الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் பத்து நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு பதினொன்றாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹு கபூல் செய்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட அனைத்து இறை வசனங்களுக்கும் நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களிலே எல்லா அமல்களையும் இஹ்லாஸோடு, உள தூய்மையோடு, ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இதுபோன்ற பல ஆயிரம் ரமதான் மாதங்களை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான பேரன்பு மிக்க பெருமக்களே, திருமறை வேதத்திலே பதினாறாவது அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா சூரத்துன் நஹல். நஹல் என்றால் தேனி என்று பொருள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அருள்மறை வேதத்தை மனிதகுல வழிகாட்டியாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். நம்மளுடைய வேதம் நமக்குண்டான கைடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கு அல் குர்ஆனிலே தீர்வு என்பது உண்டு. அப்படிப்பட்ட அருள்மறை வேதத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்ம எதையெல்லாம் அற்பமாக நினைப்போமோ அதையெல்லாம் மிக பிரம்மாண்டமாக அல்லாஹ் இந்த திருமறை வேதத்திலே சொல்லுவான். கொசுவை அற்பமாக நினைப்போம், ஈயை அற்பமாக நினைப்போம். நம்மளுடைய சிந்தனையில் அதுதானே, ஒரு ஈ ஒரு கொசு என்பது நம்மளுடைய சிந்தனையில் அது ஒரு பிரம்மாண்டமான இதல்ல, ஒரு அற்பமாக நினைப்போம். அதுபோன்று எறும்பு, தேனி இப்படியெல்லாம் இருக்கல்லவா, இதுகளையெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வேதத்திலே அதை பிரம்மாண்டமான உதாரணத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லி அதன் மூலியமாக பல்வேறு பாடங்கள் படிப்பினைகளை இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுப்பான். இது அல்லாஹினுடைய இறைவன் மிக சக்தியுள்ளவன், அவன் நாடியதை செய்யக்கூடியவன். அவனுக்கு சின்ன சின்ன அற்பமாக நினைக்கக்கூடிய அந்த அந்த பொருட்களே போதும் உதாரணம் காட்டுறதுக்கு. பெரிய அளவில் உதாரணம் காட்டணுங்கிற அவசியமே அவனுக்கு கிடையாது. சின்ன சின்ன விஷயத்தின் மூலியமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு காட்டிடுவான். சிலையின் மீது உட்காரக்கூடிய அந்த ஈயை அந்த சிலை தயாரிக்க முடியுமா என்று அல்லாஹ் கேட்குறான். ஒரு ஈ இருக்குல்லவா, அந்த ஈ வந்து சிலையின் மீது போய் உட்காருது, விக்கிரகங்களின் மீது போய் உட்காருது. அந்த விக்கிரகம் அந்த ஈயை விரட்டுவதற்கு சக்தி இல்லை.
அந்த விக்கிரகம் அந்த ஈ என்ற அற்ப படைப்பு படைக்க முடியுமான்னு கேட்கிறான். பத்தியா எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு சின்ன சின்ன பொருட்களை எல்லாம் எடுத்து, படைப்புகளை எல்லாம் எடுத்து அல்லாஹ் நமக்கு உவமை காட்டுவான். அந்த அடிப்படையில் நஹல் என்று சொல்லக்கூடிய தேனி என்ற அந்த பெயரிலே ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறை வேதத்திலே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். தேனி என்ற பெயரிலே அத்தியாயம் உள்ளது. அதிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் தேனி குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். அதிலே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி, வௌஹா ரப்புக இல நஹ்லி, நஹல் என்று சொல்லக்கூடிய இந்த தேனிக்கு அல்லாஹ் வஹி அறிவித்ததாக சொல்கிறான். வஹி யாருக்குன்னு அறிவிப்பாங்க? நபிக்கு வரும், ரசூல்மார்களுக்கு வரும். இதை வஹி. வஹி என்பது அல்லாஹினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய இறை செய்திகள். அந்த இறை செய்திகளை கொண்டு வருபவர்கள் வானவர்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க. அந்த விஷயத்தை, அந்த வார்த்தையை எடுத்து அல்லாஹ் இந்த தேனிக்கு போடுறான். எப்படி? நான் இந்த தேனிக்கு வந்து என்ன செஞ்சேன், வஹி அறிவித்தேன். அனித்தஹிதி மினல் ஜிபாலி பியுத்தன் அவ அவ் மினஷ் ஷஜரி வ மிம்மா யஅரிஷூன், மலைகளிலேயும் மரங்களிலேயும் உங்களுடைய வீடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள், அதிலே நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்ற தகவலை வீடு கட்டுவதற்குண்டான அல்லாஹாலா மேப்பு ஸ்கெட்சு எதில் நீங்கள் கட்டணும் அப்படிங்கிற விஷயத்தை வகி அறிவிச்சதாக அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த ஆயத்தில் அல்லாஹ் அழகாக சொல்லித் தருகின்றான். தேனி குறித்த சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஏன் தேனிக்கு அல்லாஹ் ஒரு ஒரு அத்தியாயத்தை இறக்கணும், தேனிக்குள்ளே அப்படி என்னதை இருக்குது அப்படின்னு பார்த்தா முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கிறணும். நாமெல்லாம் விஞ்ஞானிகளுடைய சூப்பர் ஸ்டார் என்று போற்றி புகழக்கூடிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி. அது தெரியாத நபர்களே கிடையாது. எல்லா பாடப்புத்தகங்கள்லேயும் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். நிறைய நோபல் பரிசெல்லாம் பெற்றவர், மிகப்பெரிய அறிவாளி விஞ்ஞானி. அவர் ஹனிபி தைரி அப்படிங்கிற அவருடைய நூலில் ஒரு விஷயத்தை எழுதுகிறார். அவர் எழுதுகிற நூல் ஹனிபி தைரி அப்படிங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் ஒரு செய்தி எழுதுகிறாரு, தேனீக்கள் மட்டும் உலகத்திலே இல்லாமல் இருந்திருந்தால், தேனீக்கள் இருக்குல்ல, அது உலகத்தில் இல்லாமல் போகியிருந்தால் நாலு வருடத்தில் மனித இனம் இல்லாமல் போகிவிடும் என்று எழுதுகிறார். நாலே நாலு வருஷம் தேனி உலகத்தில் இல்லைன்னா நாலு வருஷத்தில் மனித இனம் இல்லாமல் போயிடும். அதுக்கு காரணம் அவர் என்ன எழுதுறார் அப்படின்னா, இந்த தேனீக்கள்கிட்ட அல்லாஹ் ஜல்லஷானத்தலா மகரந்த சேர்க்கையே அல்லாஹ் வச்சிருக்கான். இந்த தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கையில ஈடுபடும். அந்த மகரந்த சேர்க்கையின் மூலியமாக இந்த மனிதன் வாழ்வதற்கு உண்ணுவதற்கு தேவையான உணவுகள் எண்பது சதவீதம் தாவரங்கள் இது போன்ற அடிப்படைகளில் தேனியின் மூலியமாக கிடைக்கிறது. அந்த மகரந்த சேர்க்கை மட்டும் அந்த தேனி இடத்திலே இல்லாமல் போகியிருந்தால், தேனியே இல்லாமல் இருந்திருந்தால் மனிதன் உண்ணுவதற்கு உணவு என்பது இல்லாமல் போகியிருக்கும். நாலு வருடத்தில் டோட்டல் மனிதனை காலி செய்துவிடும். அந்த அளவிற்கு தேனி மிக அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு படைப்பு என்பதாக ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற விஞ்ஞானி அவர் வந்து இந்த தேனி குறித்து நமக்கு சொல்லித்தர்றார். இந்த தேனியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த தேனி பயணம் செய்ததென்றால் குறைந்தபட்சம் அது பயணத்தில் ஒரு லட்சம் கிலோமீட்டர் விடாமல் நிற்காமல் அது பயணிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது என்பதாக நமக்கு அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டருங்க. இன்றைக்கி நம்ம ரன்னிங் ஹவர்ஸ் ஓடணும்னா எவ்வளவு தூரம் ஓட முடியும்? ஒரு ஆறு கிலோமீட்ரு, ஏழு கிலோமீட்ரு, அதுக்கு மேலே என்ன செய்ய முடியாது, ஓட முடியாது. குறைந்தபட்சம் நல்லா ஓடக்கூடிய நபர்களே நம்ம எடுத்து பார்த்தோம் என்றால் குறைந்தபட்சம் எட்டு ஒம்பது கிலோமீட்டர் இப்படி ஓடுவாங்களே தவிர அதுக்கு மேலே அவங்களால என்ன செய்ய முடியாது, ஓட முடியாது, இழப்பு வந்துடும். இதெல்லாமல் மற்ற படைப்புகளை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் இவ்வளவு தூரங்கள் அதை நிற்காமல் ஓடவும் முடியாது. ஆனால் தேனீக்கள் விடாமல் ஒரு லட்சம் கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய ஆற்றல் அதற்கு உள்ளது என்பதாக நமக்கு அறிஞர்கள் நமக்கு கூறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் இது போன்ற நிறைய படைப்புகளை உலகத்தில் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கான். நிறைய படைப்புகளை உலகத்தில் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கான். அதில் ஒன்று பார்னு சுவாலோ என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை. அந்த பறவை அர்ஜென்டினாலிருந்து கலிஃபோர்னியாவுக்கு பயணம் செய்யுமா வருஷத்தில் ஒரு நாள். வருஷத்தில் அது என்ன செய்யுமா, அர்ஜென்டினாங்கிற ஒரு நாட்டிலேருந்து கலிஃபோர்னியாவுக்கு பயணம் செஞ்சு போகக்கூடிய அந்த பறவை பதினாயிரம் பதினாறாயிரம் கிலோமீட்டரு அது என்ன செய்யும், நிற்காமல் அது அப்படியே பறந்து செல்லக்கூடிய ஆற்றல் படைத்தது என்பதாக பறவையினுடைய அந்த சக்தி குறித்து நமக்கு அறிஞர்கள் சொல்கிறாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, அந்த பறவை பறந்து செல்லும் பொழுது மலைப்பகுதிகளிலேயோ அல்லது மரங்கள் காட்டுப்பகுதிகளிலேயோ அது பறப்பதில்லை, கடலுக்கு மேலே அது பறக்கிறது என்பதாக எழுதுகிறாங்க. மற்ற மரமாக இருக்கட்டும் அல்லது மலையாக இருந்துச்சுன்னா இறங்கி வந்து உட்காந்துருமா இல்லையா? ஆனால் அது பறக்கிறது கடலில் தான் பறக்குது. அது பறக்கும்போது காலிலே ஒரு குச்சியை எடுத்து பறக்குமா. அதற்கு ஏதாவது தேவை என்றால் அவ்வப்போது அந்த கடலில் அந்த குச்சியை போட்டு அதற்கு மேலே நின்று கொண்டு அதற்கு தேவையான உணவை அதற்குள்ளே எடுப்பது அல்லது இளைப்பாறுவது இது போன்ற விஷயங்களை செய்யும் என்பதாக எழுதுகிறாங்க. இப்படி அல்லாஹினுடைய படைப்புகள் வந்து நாம் முக்கில் விரல் வைத்து பார்க்கும் அளவிற்கு சிந்திக்கும் அளவிற்கு அல்லாஹினுடைய படைப்புகள் ஏராளமாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இதையெல்லாம் மனிதன் சிந்தித்து வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜலஷானத்தால் அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகின்றான். அதே போன்று இந்த தேனீக்கள் என்பது சிறந்த ஒரு சிவில் இன்ஜினியர். தேனீக்கள் அது மாதிரி ஒரு இன்ஜினியர் வந்து யாரும் கிடையாது. இந்த கட்டட அமைப்பு இருக்குல்லவா, அந்த கட்டட அமைப்பினுடைய உருவாக்கத்தை அழகான முறையிலே செய்யக்கூடிய அற்புத ஆற்றல் படைத்த சிவில் இன்ஜினியர் என்பதாக நமக்கு சொல்கிறாங்க. தேனீக்களுடைய கூட்டு கூடுகளை நீங்கள் பாருங்கள், எத்தனை அறை அறைகளாக இருக்கும், எவ்வளோ அழகழகாக துளை போட்டு துளை போட்டு அறை அறையாக அழகான முறையிலே செய்யக்கூடிய ஆற்றல் படைத்த தகுதியும் அந்த தேனீக்களுக்கு இருக்கிறது. ஒரு தேன் கூட்டில் ஒரு ராணி தான் இருக்குமா, ஒரு ராணி தேனி. இரநூத்தி ஐம்பது ஆண் தேனீகள் இருக்குமா. எண்பதனாயிரம் ஊழியர்கள் அதிலே இருப்பார்களாம். எத்தனை? எண்பதனாயிரம் ஊழியர்கள் அதற்குள்ளே இருப்பார்கள். இது ஒரு கூட்டிலே இருக்கக்கூடிய அந்த தேனீக்களுடைய விவரம் என்பதாக சொல்கிறாங்க.
அதெல்லாம் மிக முக்கியமாக அந்த தேனீக்களுடைய ஆயுட்காலம் அது தொண்ணூறு நாட்கள் தான் வாழும். எத்தனை நாள்? தொண்ணூறு நாட்கள் தான் வாழும். அந்த தொண்ணூறு நாட்களை அது பிரித்து கொள்ளக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்லவா, அது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அந்த தொண்ணூறை பிரிக்குது பாருங்க. அந்த தொண்ணூறு நாட்களில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அது பிரிக்குமா. அதில் முதல் ஏழு நாட்கள் பிறந்த உடனே அந்த சின்ன சின்ன குஞ்சு தேனீகள்லாம் இருக்குமா இல்லையா, குழந்தை தேனீகள். அந்த தேனீகள் முதல் ஏழு நாட்களில் அந்த கூட்டை சுத்தம் செய்யக்கூடிய பணிகளில் அது இருக்குமா. அதனுடைய அந்த கூடு அந்த கூட்டை வந்து சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்குமா. அந்த பணிகளில் அந்த தேனீகள் இருக்கும். அடுத்ததாக அந்த ஏழு நாள்லேருந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலாவது நாள் வரைக்கும் உள்ள மற்ற தேனீகள் வளர்ந்து அது வாலிப பருவத்தை அடைந்ததற்கு பிறகு அதனுடைய வேலை என்ன அப்படின்னா தேனை சேகரிக்கக்கூடிய வேலைகளிலே அது இருக்குமா. தேனை சேகரிக்கக்கூடிய வேலை, பறந்து விரிந்து சென்று எல்லா இடங்கள்லையும் மலர்கள்லையும் பூக்கள்லையும் அமர்ந்து அது தேனை கொண்டு வந்து சேகரிக்கக்கூடிய வேலையில் இருக்கும். மூணாவது அந்த ஐம்பத்தி நாலாவது நாளிலிருந்து தொண்ணூறாவது நாள் வரைக்கும் தனக்கு பின்னால் அந்த குஞ்சுகளாக வளர்ந்து வரக்கூடிய அந்த வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய தேனீகளுக்கு தான் அனுபவித்த எல்லா வேலைகளையும் அந்த இடங்களையும் அது கற்றுக் கொடுக்கக்கூடிய வேலைகளில் அது இருக்குமா. ஒரு முஅல்லிமாக, ஒரு ஆசிரியராக இருக்குமா. இங்கே எங்கே போகணும், இங்கே எங்கே தேன் இருக்கும், இப்படித்தான் இருக்கணும், இந்த வழியாக போகணும், இப்படி வரணும், இப்படி பண்ணக்கூடாது நம்ம சொல்லுவோமா இல்லையா? நம்மளை வயசு முதிர்ந்தவங்க, பிஸ்னஸில் ரொம்ப தேர்ந்தவங்க எல்லாரும் சின்ன பிள்ளைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுப்போமா இல்லையா? அந்த வேலையை அது வந்து அந்த தொண்ணூறு நாட்களை மூணாக பிரித்து அது செயல்படும் என்பதாக நமக்கு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் தேனீக்கள்கிட்ட சுறுசுறுப்பு இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்காது. என்ன இருக்கும்? சுறுசுறுப்பு இருக்கும், சோம்பேறித்தனம் என்பதே அதுக்கிட்ட இருக்காது. அதை விட மிக முக்கியமாக அந்த தேனீக்கள் உழைத்துத்தான் சாப்பிடும், முயற்சி செய்து தான் அது சாப்பிடுமே தவிர சோம்பேறியாக ஏதாவது ஒரு தேனி இருந்தால் அந்த தேனியை, அந்த ராணி தேனியை கொன்றுவிடும் என்பதாக ஆய்வாளர்கள் எழுதுறாங்க. சோம்பேறிகள் இருந்தால் அந்த சோம்பேறிகளை கொன்றுமா, அப்படிப்பட்ட நபர் நமக்கு தேவையில்லை என்பதாக அதை கொண்டு விடும் என்பதாக ஆய்வாளர்கள் எழுதுறாங்க. அது மட்டுமல்லாமல் அந்த தேனீட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று கூட்டு முயற்சி, ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய ஒரு கூட்டு முயற்சி. எல்லாரும் ஒற்றுமையாக, தனிமரம் காடாகாதும்பாங்களா இல்லையா? தனிமரம் காடாகாது. ஒரு கையை வச்சு ஆ ஊண்டு நம்ம வந்து அலசுனாலும் சப்தம் வராது என்று சொல்வார்களா இல்லையா? அது மாதிரி கூட்டு முயற்சியாக அது செயல்படும், கூட்டாக ஒன்றாக ஒற்றுமையாக இருக்கும் என்பதாக இந்த விஷயமும் அந்த தேனி இடத்துல மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது என்பதாக ஆய்வாளர் சொல்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமாக தேனீட்டை இருக்கக்கூடிய அந்த அற்புதமான நல்ல குணங்களில் ஒன்று தலைமைக்கு கட்டுப்படுதல். தலைமைக்கு கட்டுப்படுதல். ஒரு ராணி தேனி ஒரு விஷயத்தை சொல்லிருச்சு அப்படின்னா உடனே அதற்கு அப்படியே சரணடைஞ்சு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மிக அற்புதமான பண்புள்ள ஒரு படைப்பாக இந்த தேனீக்கள் இருக்கிறது என்பதாக நமக்கு சொல்லித்தர்றாங்க. அதனால தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளுடைய சிந்தனையில் இதெல்லாம் என்ன ஒரு படைப்பு என்பதாக எண்ணக்கூடாது என்பதற்காக வேண்டி இது போன்ற படைப்புகளை குர்ஆனுக்குள்ளே அல்லாஹ் பதிய வைத்து இந்தந்த படைப்புகளில் இத்தனை பாடங்கள் உங்களுக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லிக் கொடுத்து, அந்த தேனியை போன்று நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள், அந்த ஈயை போன்று நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள், எறும்பை போன்று நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்ற படிப்பனை பாடத்தை குர்ஆனிலே அல்லாஹ் நமக்கு சொல்லித்தர்றான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் மற்ற படைப்புகளுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படியெல்லாம் அழகான வடிவமைப்பை வழிகாட்டுதலை அல்லாஹ் காட்டினானோ அதைவிட சிறந்த வழிகாட்டியை அல்லாஹ் நமக்கு காட்டி தந்தல் புரிவானாக. அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் அடியாராக அல்லாஹ் நம்மை கடைசி வரைக்கும் வைக்கக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹு தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக.